சாமி ஒரு முக்கியமான பதிவு, தயவுசெய்து தள்ளி விடாங்க, ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போங்க சாமி. ஒரு முக்கியமான பதிவு தான் போடுறேன். நான் வந்து எதாவது தப்பாக பேசலாம், முக்கியமான பதிவு உண்மையாக நான் உண்மை நடந்தது நான் சொல்கிறேன் சாமி. செல்லு ஒரு செல்லு வாங்கி ஆறு மாதம் ஆச்சு சாமி, ஆறு மாதம் ஆச்சு. நேற்று நேற்று ஒரு செல்லை நான் வந்து தொலைச்சிட்டேன். மேல் பாக்கெட்டில் வச்சுருந்தேன். மேல் பாக்கெட்டில் அது எப்படி தான் தவறி விழுந்துன்னு தெரியல. போகிற இடத்துல வேலைக்கு போகிறது எப்படி தான் தவறி விழுந்துன்னு தெரியல. ஆனால் உள் மேல் பாக்கெட்டு ஓட்டையாக இருந்தது, நானும் கவனிக்கலை. அதான் தயவு செய்து நீங்கள் எல்லாம் உங்கள் செல்லை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கிடுங்க. தயவு செய்து எந்த செல்லாக இருந்தாலும் நீங்கள் மேல் பாக்கெட்டுக்கு உள் பாக்கெட்டில் தான் பாக்கெட்டு தெரியாமல் கிழிஞ்சாலும் கிழிஞ்சிருக்கலாம். அது நம்மளுக்கு அறியாமல் நம்ம ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்போம், ஏதாவது அவசரம் வேலை செய்வோம், எப்படியா காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி நீங்கள் செல்லை மட்டும் கை தொட்டு தொட்டு பார்த்துடுங்க. ஆனால் என் செல்லு அப்படி போச்சு. பழையபடி நீங்கள் இன்றைக்கி தான் ஒரு செல்லு வாங்கினேன். இன்றைக்கி செல்லு வாங்கி என்கிட்ட அமௌண்ட்டு புது செல்லு வாங்கலை, பழைய செல்லு தான் வாங்கினேன். சரி செல்லு தான் நேற்று தொலைச்சிட்டோமே, ஏன்னா செல்லு இல்லாமல் நம்மளால் முடியாது. அதனால் இன்றைக்கி ஒரு செல்லு காலையில் போய் இப்போ தான் பத்து மணிக்கு வாங்கிட்டு வந்தேன். இப்போ சார்ஜர் போட்டேன். சார்ஜர் போட்டால் ஒரு வீடியோ பண்ணுறக்குள்ளே சார்ஜ் பழைய செல்லு, நான் புது செல்லு வாங்கல, பழைய செல்லு மூணாயிரம் ரூபாய் கொடுத்தா வாங்கினேன். பெருசாக கிடையாது, மூணாயிரம் செல்லு தான். பழைய செல்லு சரி நல்லாயிருக்கும், நம்மளோட அமௌண்ட் இல்லையே, கையில் காசு இல்லையே, சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் இப்போ பழைய செல்லு வாங்கி இப்போ தான் ஒரு ரெண்டு வீடியோ போட்டேன் சாமி. ரெண்டு வீடியோ போட்டால் சார்ஜ் டக்கு டக்கு டக்குன்னு இறங்கி போச்சு. அதை நேராக செல்லுகளை கேட்டால் என்னமோ அது அப்படி தான் இருக்குங்க, பழைய செல்லு அப்படி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி அவங்க மேலே தப்பு இல்லை, நம்ம மேலே தப்பு, நம்மகிட்ட அமௌண்ட்டு இல்லை, நம்ம அமௌண்ட் இருந்தால் நம்ம புது செல்லே வாங்கலாம். அப்படி நம்ம லோனு போட்டு வேணால் நம்ம மாதம் மாதம் கட்ட முடியாது. கரெக்டாக நம்ம இது சூழ்நிலை கட்ட முடியல. நம்ம அதனால தான் வேண்டாம், நம்ம சரி இருக்கிறத சமாளிக்கணும். இப்போ இது அதனால தான் சமாளிச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு ஒரு புது செல்லு வாங்கணும் அப்படின்னு நினச்சி தான் இருக்கிறேன். அதை தான் நாங்கள் தயவு செய்து என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் தயவு செய்து எந்த ஃபோன் இருந்தாலும் நல்லா செக் பண்ணி நீங்கள் ஃபோனு பாக்கெட்டில் வச்சு ஏதாவது நீங்கள் ஏமாந்து ஏதோ ஒரு வேலை டென்ஷனில் இருப்பீங்க, ஏதாவது இது ஏதாவது டென்ஷன் இருப்பீங்க, நீங்கள் கீழே குனிஞ்சு குனியும் போது கீழே தவறக்கு வாய்ப்பு இருக்குது, செல்லு வந்து தவறக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு ஏதாவது டென்ஷன் அப்படி ஏதாவது வேலை செஞ்சிருக்குன்னு நம்ம அதை பார்க்க மாட்டோம், கண்டிப்பாக அதை பார்க்க மாட்டோம்.
Incoming call from Ponrak Mechanic identified by Truecaller.
அதனால தான் நம்ம மீண்டும் நீங்கள் அப்புறம் நான் வந்து நீங்கள் நல்லமே பார்த்துடுங்க. செல்லை வந்து கரெக்டாக கரெக்டாக எப்பவுமே அடிக்கடி பார்த்துடுங்க. தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதுங்க. நான் மிஸ் பண்ணாமல் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. அதனால இந்த பதிவு போட்டேன். நீங்கள் மீண்டும் மீண்டும் வாங்க, மீண்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நன்றி நன்றி நன்றி.